வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம சரியான முடிவெடுப்பது எப்படி அப்படின்ற ஒரு இதுதான் பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கிலத்தில் வந்து இதை வந்து Decision making அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் வந்து இந்த ஒரு குட் Decision making இல்லாமலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சிலவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து தப்பான டிசிஷன் எடுத்துகிட்டு அதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிலவங்க ரைட்டான டிசிஷன் எடுத்து அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் கரெக்டாக போய்கிட்டு இருக்காங்க. சிலவங்க டிசிஷன் எடுக்காமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சிலவங்க டிசிஷன் எடுத்து அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. சிலவங்க டிசிஷன் எடுக்காமலே தன்னுடைய வாழ்க்கை என்ன எங்கே போகுதுன்னு தெரியாமலே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. சிலவங்க அவங்க பேரண்ட்ஸ் சொன்ன டிசிஷனை ஃபாலோ பண்ணுறாங்க. சிலவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன டிசிஷனை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி டிசிஷன் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட முறை டிசிஷன்லாம் இருக்குது. ஸோ இந்த டிசிஷன் எப்படி எடுக்கிறது, நம்ம இந்த எந்த மாதிரி டிசிஷன் எடுத்தால் நமக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும், எப்படி எடுத்துக்கிறது வந்து நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து Decision making ப்ராசஸ்னாலே என்ன பண்ணுவாங்க, நம்ம இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், அதுக்கப்புறம் வந்து அது சம்மந்தப்பட்டது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுதான் வந்து அதோட ப்ராசஸ்ஸு. எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னா கேதர் ஃபேக்ட்ஸ், அதாவது ஃபேக்ட்ஸ் எல்லாத்தையும் நிகழ்வுகள் எல்லாத்தையும் வந்து கேதர் பண்ணணும். பிரைன் ஸ்டாம், அதாவது மூளையெல்லாம் வந்து கசக்கி பிழிஞ்சு இது பண்ணணும். அடுத்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்க நல்லது கெட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது டிசைட் பண்ணணும். அப்புறம் ஃபாலோ பண்ணணும். அப்புறம் டிஃபைன் கிளாரிட்டி, அது வந்து ஒரு நல்ல தெளிவான கிளாரிட்டி இருக்கணும். அப்படி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிசிஷன் மேக்கிங்கோட ஒரு ப்ராசஸ். இதுதான் வந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த மாதிரியான டிசிஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லதா கெட்டதா அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே இது ஃபுல்லாமே வந்து கெட்டது தான். இதெல்லாம் வந்து பார்த்து டிசிஷன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து பல ஒரு இதெல்லாம் இருக்கும். பட் ஆனால் வந்து இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான டிசிஷன் உங்களால் எடுக்க முடியாது. சரி, இப்படிலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா, வேறு எப்படி தான் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நாம் வந்து முடிவெடுக்கும் கலையை பற்றி ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது சில முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையே வந்து மாற்றக்கூடியது. சில முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை அழிக்கக்கூடியது. எடுத்துக்காட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்லவர் இருப்பார். அவர் வந்து ஒரு PM ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய இந்த முடிவு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசிஷன் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வாழ்க்கையை மாற்றிரும். நாளை பின்ன அவருக்கு கண்டிப்பாக வந்து அந்த PM ஆகிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாமே அவர் தேடி வரும். இதுவே வந்து இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, நாம் எதுக்கு இதெல்லாம் இது பண்ண சொல்லி ஒரு கொலைகாரனாகவும் நினைக்கிறாரு, இல்லை தீவிரவாதியாகவும் நினைக்கிறாரு. இந்த முடிவு வந்து பார்த்திங்கன்னா அவரோட வாழ்க்கையை கண்டிப்பாக அழிச்சிக்கும். புரியுதா? அதனால வந்து பார்த்திங்கன்னா Decision making வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம கரெக்டாக டிசிஷன் எடுத்தோம்னா மட்டும்தான் நம்ம அந்த நல்ல வழியில் செல்ல முடியும். சரி, இதுக்கு வந்து என்னென்ன ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்? இது டிசிஷன் மேக்கிங்கில் ரெண்டு பேர் இருக்கிறானுங்க, அவங்க தான் முக்கியமான ஆளுங்க. அவனுங்களை மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம Decision making ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். சரி, அது யாருன்றதை நம்ம பார்ப்போம். முடிவு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான முடிவு இருக்கும். அது என்ன ரெண்டு வகையான முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு பிடிச்சது, இன்னொன்று வந்து புத்திக்கு பிடிச்சது. அது என்ன மனசு, இது என்ன புத்தி, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு KTM bike இருக்குது, இந்த சைடில் வந்து ராயல் என்ஃபீல்டு பைக் இருக்குது.
புரியுதா? அப்புறம் கூடயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பைக்கும் இருக்குது. பல்சர் பைக் இருக்குது, அப்புறம் ஹீரோ ஹோண்டா பைக் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பைக் இருக்குது. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே நம்ம மனசு வந்து வேகமாக டிசிஷன் எடுத்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயத்தான் அடிச்சுக்கும். நாம் வந்து கேடிஎம் பைக் எடுக்கலாமா இல்லை ராயல் என்ஃபீல்டு பைக் எடுக்கலாமா? இது சும்மா எக்ஸாம்பிள் தான், புரியுதா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிராண்டிங்ஸ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எக்ஸாம்பிள் தான். இந்த கேடிஎம் பைக் எடுக்கலாமா இல்லை ராயல் என்ஃபீல்டு எடுக்கலாமா? சிலவங்க மனசு என்ன சொல்லும், இது வந்து மனசுக்கு பிடிச்சிரும் ஃபஸ்ட்டு, ஸ்டைலிஸ்டாக இருக்குது, இதெல்லாம் அடுத்த விஷயம், பிடிச்சிருச்சு மனசுக்கு. ஆனால் புத்தி என்ன பண்ணும், அது வந்து தனக்கு அதோட ஃப்யூச்சர்ஸை பார்க்கும். ஃப்யூச்சர்ஸ் என்ன அர்த்தம், அது நல்லதா கெட்டதா, அது சரியா தப்பா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்து ஆராய்ஞ்சு கடைசியாக அது என்ன சொல்லும், இது இவ்வளோ மைலேஜ் போகும், அது போகாது, இது லாங் ட்ராவல் போனால் முதுகு வலிக்கும், இது வலிக்காது, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்திக்கும் மனசுக்கும் இடையில வந்து சண்டை நடக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே குழப்பமா வர அந்த ரெண்டு விஷயங்கள், புத்தியா மனசா, புத்தியா மனசா, இதுவா அதுவா, இதுவா அதுவான்னு சொல்லி அந்த ரெண்டு விஷயம் தான் குழப்பிட்டு இருப்போம். அங்கே 1000 பைக் இருந்தாலும் அது ரெண்டு தான் வந்து நமக்கு ஒரு நமக்கு குழப்பமாக இருக்கும். அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா புத்தியும் மனசும் இது பண்ணுறது தான். சரி, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். புத்திக்கும் மனசு கடைசியாக வந்து எப்பயுமே வந்து ரெண்டு விஷயத்து தான் சண்டை வரும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயம் தான் சண்டை வரும், புரியுதா? ஒருவேளை சண்டை வரலன்னா ஒரே பைக்காக இப்போ வந்து சரி எனக்கு பல்சரே பிடிச்சி போச்சுன்னா ஓகே, ரெண்டுத்துக்கும் பிடிச்சி போச்சுன்னா அது குட் டெசிஷன். ஒருவேளை இப்படி ரெண்டும் சண்டை போட்டுருக்கும் போது நம்ம எப்படி முடிவு எடுக்கணும், எந்த மாதிரி முடிவு எடுத்தால் நம்ம வந்து கரெக்டான முடிவு அப்படின்றத நம்ம பார்ப்போம். முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அது என்ன விதிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எடுக்கிற ஒரு முடிவு வந்து நமக்கும் எந்த பாதிப்பும், அதாவது தனக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, மற்றவங்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, புரியுதா? ஸோ இதான் வந்து அந்த முடிவு. என்ன இது புதுசாக இருக்குது, தனக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது, பிறருக்கும் பாதிப்பு. தனக்கும்னா இது முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோ சொல்லிருக்கிறேன். அதாவது வந்து தனக்குனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு தோணும், திடீர்னு போயிட்டு தண்ணி அடிப்பா, சிகரெட் அடிப்பா, எல்லாமே தோணும். நான் சொல்கிறேன் எண்ணத்தை பற்றி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தோண ஆரம்பிக்கும் எண்ணங்கள் வந்து. அப்போ என்ன பண்ணும், நீங்கள் சிகரெட் அடிக்கும் போது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும், அது தவறான முடிவு. இதே மாதிரி தண்ணி அடிக்கும் போது என்ன பண்ணும், உடம்புக்கு கெடுதி, தவறான முடிவு. இந்த மாதிரி தவறான முடிவுலாம் எடுக்கவே கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம், பிறருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது. அப்படின்னா என்ன இது, இப்போ வந்து பைக் வேகமாக ஓட்டுறது உங்களுக்கு பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மனசுக்கு பைக் ஓட்டுறது பிடிக்குது அப்படின்னும் போது நீங்கள் வந்து பைக்கை வேகமாக ஓட்ட போகிறீங்கன்னா அதனால் மற்றவங்க பாதிக்கிறாங்கன்னா, மற்றவங்க கீழே விழுறாங்க, மற்றவங்க இதாவாங்கன்னா அந்த விஷயத்த செய்யக்கூடாது.
புரியுதா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிறதுக்கான சில வழிமுறைகள். ரூல்ஸ் இம்பார்ட்டண்ட்டான ரூல்ஸு இதுதான். இந்த ரூல்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையாலுமே நீங்கள் எடுக்கிற முடிவு ஃபஸ்ட் கிளாஸான முடிவு இருக்கும். தனக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது, பிறருக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான முடிவு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு முடிவு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர் ஆகிட்டீங்க, போயிட்டு பில்டிங் மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, குதிக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அந்த டைமில் வந்து இங்கே முடிவு வருது. அதாவது இந்த முடிவு எப்படி தனக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாது, பிறருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அதாவது கீழே விழுந்தா என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு பாதிப்பு உங்களுக்கு, உள்ள கீழே விழுந்து கை கால் உடஞ்சிரும். உடஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த முடிவு தப்பான முடிவு. பிறருக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு அர்த்தம், அவங்க அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இத்தனை நாள் வளர்த்துருப்பாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அந்த முடிவு தப்பான முடிவு. உடனே என்ன பண்ணணும், நம்ம அந்த முடிவை சேஞ்ச் பண்ணிட்டு அடுத்த விஷயம் நம்ம கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிடணும். புரியுதா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சில விதிமுறைகள். இந்த விதிமுறைகள் படி நீங்கள் டிசிஷன் எடுத்தீங்கன்னா அது நல்லபடியாக இருக்கும். அடுத்தது எப்படி ஃபஸ்ட்டு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50-50 அதுதான் வந்து நல்ல முடிவு. அதாவது மனசுக்கும் பிடிச்சிருக்கணும், புத்திக்கும் பிடிச்சிருக்கணும். அது மட்டும் சொன்னால் பார்த்தீங்கன்னா அந்த பல்சர் பைக் உங்களுக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்கா, 50-50 பிடிச்சிருக்கா, அப்போ அது நல்ல முடிவு. இதுவும் பிடிச்சி பாதி பிடிச்சி, இதுவும் நல்லா பிடிச்சிருக்கு, அதுவும் நல்லா பிடிச்சிருக்கு. புத்தி நல்லா சொல்லுது, இந்த மாதிரி வந்து அது அந்த ஃபியூச்சர்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுது. மனசுக்கும் அப்பா இந்த பைக் கூட நல்லா இருக்குன்னு தோணும் போது நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அந்த பைக்கை வாங்கிட்டு போகலாம். அது வந்து ஒரு சிறந்த முடிவு. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு அது பிடிக்கல, எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கும்போது நாம் மனசு பக்கம் நல்லா சாஞ்சிடணும். அதாவது மனசு பக்கமாக தான் நம்ம அதிகமாக முடிவு ஃபேவராக எடுக்கணும். புரியுதா? ஏன்னா வந்து புத்தின்னும் போது நம்ம ஃப்யூச்சர்ஸை பார்க்கும்போது அது நம்ம மற்றவங்களுக்காக வாங்குற மாதிரி அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு டிப்ரெஷனோடய இருப்போம். அந்த பொருள் நமக்கே பிடிக்காம போகும். புரியுதா? ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, பேண்ட்டாக இருந்தாலும் சரி, செருப்பாக இருந்தாலும் சரி, கையில் யூஸ் பண்ணுற செல்ஃபோனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச பொருளை வந்து செலக்ட் பண்ணுங்கள். புரியுதா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 50% இது நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அது பிடிச்சி போச்சுனாலே அது நல்லபடியாக இருக்கும். புரியுதா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிறது. அதே மாதிரி நல்ல முடிவுனா இன்னும் நல்லா 50-50% இதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு, அதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது சூப்பர், அது நல்ல முடிவு. சப்போஸ் ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி கிடையாது அப்படின்னு ஒன்று நம்ம முடிவு எடுத்தாகணும். ஆனால் ரெண்டுமே பாதிப்பு இருக்குன்னும் போது எந்த முடிவு எடுத்தால் பாதிப்பு ரொம்ப குறைவோ அந்த முடிவு தான் எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனு, ஒரு ரெண்டு வகையான ஷேர்ஸ் இருக்குது, சரியா? உங்களுக்கே அது தெளிவாக தெரியுது. இந்த ஷேரில் போய் நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு 1,00,000 ரூபா போயிடும். இந்த ஷேரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 5,000 போகுது அப்படின்னு உடனே நீங்கள் என்ன பண்ணணும், சரி அப்போ நீங்கள் முடிவு எடுக்கணும்னா என்ன பண்ணணும், உங்கள் ஷேரை வந்து 5,000க்கு போட்டுடணும்.
புரியுதா? ஷேர் மார்க்கெட் போகும்போது 5000 போட்டு பாதிப்பு குறைஞ்சது எதுவோ அதை தான் எடுக்கணும். ரொம்ப பெரிய முடிவுலாம் பெருசாக வந்து இது பண்ணிங்கன்னா கடைசியாக வந்து அது பணமும் போயிடும், இந்த பணமும் போயிடும். புரியுதா? ஸோ இதான் பாதிப்பு குறைஞ்ச முடிவாக எடுக்கணும். அதாவது எது வந்து பாதிப்பு குறைவோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். புரியுதா? அதே மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம்லாம் எடுத்துக்கலாம். எவ்வளோ நேரம்னா ரொம்ப வருஷம் எடுத்துக்கூடாது. ஒரு முடிவு எடுக்கணும்னா 5 நாள் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வாரம்னா நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். யார்கிட்ட வேணால் ஆலோசிக்கலாம், யார்கிட்ட வேணால் அட்வைஸ் கேட்கலாம். அதை முடிவை பற்றி நீங்கள் எவ்வளோ வேணால் ரிசர்ச் பண்ணலாம், அதை பற்றி எவ்வளோ வேணால் படிக்கலாம், இதுக்கு முன்னாடி இது பண்ணுறவங்க எவ்வளோ வேணால் கேட்கலாம், எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் வேணால் கேட்டுக்கலாம், எவ்வளோ வேணால் எழுதலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் பின்வாங்கவே கூடாது. இதுதான் வந்து அடுத்த விஷயம். ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் திரும்பி நீங்கள் பேக் அடிக்கக்கூடாது. No turning back. திரும்பி நீங்கள் பின் வாங்குனீங்கன்னா என்ன ஆகும், அடுத்தடுத்த முடிவுகள் சேம் அதே மாதிரி பின் வாங்கும்போது கடைசி வரையும் எந்த முடிவும் ஒழுங்காக எடுக்காமல் நடுக்கடலை தத்தளிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதான் வந்து ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் அந்த முடிவுலேருந்து பின் வாங்கக்கூடாது. புரியுதா? இதான் வந்து இது இன்னைய இது. ஸோ முடிவு எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 50% நல்ல 50 எடுத்தால் நல்ல முடிவு. அதே மாதிரி பாதிப்பு குறைஞ்சதாக எடுக்கணும். அடுத்தது முடிவெடுக்க நேரம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி முடிவு எடுத்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பின்வாங்கவே கூடாது. கரெக்டாக அந்த முடிவை வந்து செயல்படுத்திட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் வந்து இந்த டென்ஷன் குறைஞ்சிடும். புரியுதா? அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிவு எடுக்கிறது. தினம் ஒரு சிறந்த முடிவு தெளிவான வாழ்க்கையின் ஆரம்பம். அதாவது நம்ம ஆளுங்க பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு 4-5 விஷயத்தை எடுத்துக்கிறாங்க கையில். அந்த 4-5 விஷயத்தையே என்ன பண்ணுறாங்க, வாழ்க்கை ஃபுல்லாமே ஓட்டுறாங்க. என்ன இதுக்கு எடுக்கிறது, இதுக்கு என்ன நடக்கும், இதுக்கு என்ன யோசிக்கலாம், இதுக்கு என்ன பண்ணலாம், இது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 விஷயம் 10 விஷயம் தான் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த பிரச்சனைக்கு ஃபஸ்ட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அவங்களுக்கு வீட்டில் கடன் இருக்குது அப்படின்ன உடனே அதுக்கான ஒரு செயல் திட்டத்தை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வகுத்துடணும். ஓகே, இப்போ நம்ம இந்த வேலைக்கு போகிறோம், இவ்வளோ சம்பாதிக்கிறோம், அது வந்து கரெக்டாக இத்தனை நாளாக அடைஞ்சிரும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கணும். இல்லைனா நம்ம போகிற வேலையில் அடைஞ்சிரும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த அந்த விஷயத்துக்காக என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு தேவையோ, என்னென்ன சோர்ஸ்லாம் தேவையோ அதுக்காக நீங்கள் போயிட்டு அந்த அந்த முடிவை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு உங்களுக்கு டிசிஷன் கிடச்சிருச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ தெளிவாக இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ப்ராப்ளம் தான் இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து தெளிவாக முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீ ஆகிடுவீங்க. ஃப்ரீ ஆகிட்டிங்கனாலே உங்களால் நிறையா யோசிக்க முடியும், நிறைய விஷயத்தை செயல்பட முடியும். டென்ஷன்லாம் டிப்ரெஷன் எதுவுமே இருக்காது. உங்கள் வேலையை வந்து கிளியராக 100% வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக வந்து நீங்கள் செய்வீங்க.
அதே மாதிரி நீங்கள் எடுத்த அந்த முடிவெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும் போது உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த முடிவுகளெல்லாம் நீங்கள் கரெக்டாக கவனமாக இருப்பீங்க. இதை நீங்கள் வந்து போக போக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண உங்கள் வாழ்க்கையில் எடுக்கிற எல்லா முடிவும் வந்து பெஸ்ட்டு டெசிஷனாக இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து இப்படி தான் முடிவெடுப்பாங்க. தெளிவாக அவங்க முடிவெடுத்துருவாங்க. அவங்க முடிவெடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து என்னென்னா பின்வாங்க மாட்டாங்க. இந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பெரிய பெரிய இடத்துல வைக்குது. அதே மாதிரி இந்த பெரிய பெரிய சிஇஓஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, மைக்ரோசாஃப்ட், அப்புறம் ஆப்பிள் மொபைல்ஸ், இந்த மாதிரியா இருக்கிறவங்க அவங்களாம் வந்து இந்த முடிவு எடுக்கிறது Decision making வந்து நல்லா தெளிவாக இருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரீயாகவே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எத்தனை பிரான்ச்சஸ், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஏகப்பட்ட புது அப்டேட்ஸு, அப்கிரேடேஷனு, அப்புறம் சர்வீஸு, மேனுஃபேக்சரிங், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஆனால் ஒரே ஆளை எப்படி சமாளிக்கிறாங்கன்னா அவங்க கரெக்டாக டெசிஷன் எடுக்கிறாங்க. புரியுதா? இந்த மாதிரி எடுக்கிறது மூலமாக வந்து அவங்க வாழ்க்கையை வந்து மேலும் மேலும் சிறப்பிச்சுட்டே போகிறாங்க. இது தெரியாதனால நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வாழ்க்கையிலே வந்து எடுத்துக்கிறோம். புரியுதா? அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் வந்து முடிவெடுக்கிற கலை. ஓகே, நம்ம இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இதான் நம்ம யூடியூப் சேனல் Think Positive. எப்பவுமே வந்து நல்லதே யோசிங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோவும் உங்கள் மொபைலில் அப்டேட் ஆகும். உங்களை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு புதிய டாப்பிக்கோட சந்திக்கிறேன். அது வரையும் நன்றி, நன்றி, நன்றி.